பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்.
இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ரெண்டு புள்ளி மூன்று கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் திறப்பு விழா.
அனைவரும் கரம். அதனையடுத்து எமது.
தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி பங்கேற்று திறந்து வைத்தார்.
டேய் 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 டேய். வரமாட்டேன் ஐயா.
கை கை
கிராப் பண்ணுங்க. கேமரா பின்னாடி கொண்டாங்க மேடம்.
மேடம்.
லேசான செல்லு ஆறுமணம் கொஞ்சம் செல்லு.
இந்த வீட்டுக்காரங்க யாரு? இந்த வீட்டுக்குள்ள உள்ளவங்க ஆளை வர சொல்லுங்க. எல்லாம் சேர்ந்து வைங்க, நீங்க பிடிங்க.
குளத்தாய்ப்பட்டி முகாம் அந்த முகாமில் உள்ளவங்களுக்கு வீடு திறப்பு ஆ ஆ சரி.
முதன்மையாக நீண்டிருக்கிறது என்பதை அவரே தலைமைக்கு எடுத்து சொல்லி நான்.
வீடுகள் பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ஒப்பற்ற தலைவராக வாழ்ந்து மறைந்து அனைவருடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இலங்கை மக்கள் பல்வேறு காலகட்டங்களில் இன்னலுக்கு ஆளாகி தமிழகத்துக்கு வருகின்ற நேரத்தில் அவர்களை தாய் உள்ளத்தோடு வரவேற்று பாதுகாப்பு அளித்து அன்று முதல் இன்று வரையிலும் தமிழக அரசு சார்பாக அவர்களை கட்டி காக்கின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை தொடர்ந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் அவர் பல்வேறு திட்டங்களை வழிவகுத்த அந்த திட்டங்களெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடல்தான் நம்மளை பிரித்திருக்கிறது, ஆனால் தமிழ் என்ற உள்ளங்கள் அனைவரும் இணைத்திருக்கிறது என்ற அந்த அடிப்படையில் உலகமெங்கு வாழ்கிற தமிழர்களுக்கு பாதுகாப்பாக ஒரு நலவாரியத்தை அமைத்து ஒரு துறையை அமைத்து அந்த துறையின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகின்ற நிலையில் இலங்கை தமிழர்கள் வாழ்கின்ற முகாமுக்கு அகதிகள் முகாம் என்ற பெயரை அப்புறப்படுத்தி, நான் நீங்கள் அகதிகள் அல்ல, நான் உல உங்களில் ஒருவனாக இருக்கிறேன், உங்களுடைய சகோதரனாக இருக்கிறேன் என்று மறுவாழ்வு துறையாக அந்த துறைக்கு இந்த இல்லங்களுக்கு முகாம்களுக்கு அந்த பெயர் சூட்டி பெருமைப்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் இரண்டு கட்டங்களாக மூவாயிரத்தி ஐநூறு வீடுகளும் இப்பொழுது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வீடுகளும் கட்டுகின்ற பணியை இன்றைக்கு துறை சார்பாக இரண்டு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டு கட்டங்கள் பணிகளிலும் சுமார் நமக்கு நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள், வீடு கட்டுகின்ற பணிகள் நூற்றி ஆறு முகாம்களில் இருபதனாயிரம் குடும்பங்களும் அறுபதாயிரம் மக்கள் தொகை எண்ணிக்கை உள்ள இந்த முகாம்களுக்கு அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கின்ற பணியும், குடிநீர் பணியாக இருந்தாலும் வடிகால் அமைக்கின்ற சாலை அமைக்கின்ற பணியாக இருந்தாலும் அந்த பணிகள் எல்லாம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த முகாமில் இருக்கிற மக்களையும் இணைத்து அந்த ரேஷன் கடை மூலமாக கொடுக்கின்ற பொருட்கள் அல்லாமல் கூடுதல் அரிசி கொடுக்கின்றதற்காக விலை நிர்ணயித்திருந்த காலத்தை மாற்றி சென்ற ஆண்டிலிருந்து விலையில்லா அந்த கூடுதல் அரிசியும் வழங்கி வருகிறது. அதே போல அந்த எரிவாயு உருளை மானியத்தை அவர்களுக்கு வழங்குவதில் முழுமையாக அதை ஐந்து எரிவாயு உருளைக்கு நானூறு வீதமாக வழங்கக்கூடிய சூழ்நிலையும் இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். கட்டப்படுகின்ற வீடுகளில் முதல் கட்டமாக பணி நடைபெற்று வருகிறது. இப்பொழுது திறந்து வைக்கின்ற மாபெரும் முதலமைச்சர் அவர்கள் வேலூரிலே அதை திறந்து வைத்தார்கள். அதில் கூடுதலாக வழங்கப்பட்ட வீடுகள் தான் இன்றைக்கு இந்த பகுதியில் திறக்கின்ற வாய்ப்பு. இது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் கட்டுவதற்காக நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு அறுபது சதவீதம் நிதி உதவியை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு துறை சார்பாக அனுப்பப்பட்டுள்ளது.
நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் முதன் முதலில் தாப்பாத்தியிலே தான் அங்கு போய் பார்த்தார்கள். எப்பொழுது அவர் முதன் முதலில் இலங்கையிலிருந்து அகதிகளாக இங்கே வந்து தற்காலிக குடியிருப்பு ஒரு ஷீட்டை வச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலதான் அத்தனை குடும்பங்கள் இருந்தது. ஒரு வீட்டுல ரெண்டு மூணு குடும்பங்கள் இருந்த நிலையெல்லாம் இருந்தது. ஆகவே அதை நேரடியாக பார்வையிட்ட பின்பு உடனடியாக நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த மாதிரி இலங்கை தமிழர் வாழ் மறுவாழ்வு முகாம் எல்லாம் இப்படி இருக்கிறது, நாம் அவர்களுக்கு குடியிருப்பு வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது உடனடியாக உங்களுக்கு வேண்டிய தட்டு ஜாமான்ல இருந்து அத்துணை வசதி செய்து கொடுக்கப்பட்டது. பின்பு இன்னைக்கு வந்து உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அதற்கு உத்தரவிட்டார்கள். அதுதான் இங்கு காரணகர்த்தா என்று சொன்னேன். அந்த காரணகர்த்தா நம்முடைய எம்பி கனிமொழி அக்கா அவர்கள் என்பதை நான் இங்கு உறுதியோடு மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு தாப்பாத்தியில வந்து அன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு வீடுகளையும் திறந்து வைத்தார்கள். இரண்டாவது கட்டமான வீடுகள் இப்பொழுது கட்டப்பட்டு வருகிறது. அதே போல இன்னைக்கு நம்முடைய குளத்துவாய்ப்பட்டியில நாற்பது வீடுகள், மாப்பிள்ளையூரிலே அறுபது வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. அதுவும் விரைவிலே திறந்து வைக்கப்பட உள்ளது என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில வீடுகள் மட்டுமல்லாமல் இந்த ஃபேவர் பிளாக் ரோடு, ஓ மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ஒவ்வொரு வீட்டுக்குமான மின் இணைப்பு, ஒவ்வொரு வீட்டுக்குமான நம்முடைய குடிநீர் வசதிகள், அதுபோல பொது சுகாதார வளாகம் என்று உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அத்துணையுமே நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் செய்து கொடுத்துள்ளார்கள் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, அடுத்து ஒரு நிகழ்ச்சி நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறதுனால என்னுடைய உரையை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி.
ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வாழ்விடங்களிலே அனுபவிக்கக்கூடிய அந்த இக்கட்டுகளை பல ஆண்டுகளுக்காக அவர்கள் வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே அந்த குடும்பங்கள் பெருகக்கூடிய சூழலிலே வசிப்பிடங்களிலே அவர்கள் போதாத ஒரு வசிப்பிடங்களிலே இடம் போதாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை புரிந்து கொண்டு உங்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முகாம்களிலே இருக்கக்கூடிய வீடுகளை மறுபடியும் கட்டி கொடுத்து பல்வேறு பகுதிகளிலே இன்று இந்த முகாம்களிலே மிக அழகான வீடுகள், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு வீடு என்ற முறையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதை நமக்காக செய்து தந்திருக்கிறார்கள். இந்த மேடையிலே அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த முகாம்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை கிட்ட ஏறத்தாழ இந்த நாட்டிலே பிறந்து இங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் தமிழக அரசால் எதையெல்லாம் செய்து தர முடியுமோ அதையெல்லாம் செய்து தந்திருக்கக்கூடிய ஒரு முதல்வர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஐக்கிய நாட்டு சபையிலே ஜெனீவாவிலே நடந்த சமீபத்திலே நடந்த கூட்டத்திலே தமிழ்நாட்டிலே எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இலங்கை வாழ் தமிழர்களை பாதுகாக்கிறார்கள், அவர்களை பேணுகிறார்கள், பார்த்து கொள்கிறார்கள் என்பதை ஒரு கேஸ் ஸ்டடியா, அதாவது உலக நாடுகளெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இதை ஒரு கேஸ் ஸ்டடியா முன்வைக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்தார்கள். அதுவும் இங்கே பேசப்பட்டது. ஆனால் நம்ம ஊர்ல இருந்து போய் சொல்லுவது, அதை அங்கே பேசுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு தெரியும் என்னென்ன காரணங்கள் இருந்திருக்கும்னு. அதனால அது நடக்க முடியாமல் போய்விட்டாலும் இதை வந்து ஐக்கிய நாடு சபை உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த முகாம்கள் எப்படி நடத்தப்படுகிறது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி அவர்களுக்கான உரிமைகள் வழங்கப்படுகிறது என்பதை உலகத்திற்கே முன் உதாரணமாக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பல பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பலரை நான் சந்தித்து பேசக்கூடிய அந்த நேரத்திலே ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டை தான் நாங்கள் எல்லா இடங்களிலும் ஒரு முன்னுதாரணமாக காட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு முறையும் எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. அதே போல உங்களுக்கு அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுதும் குறிப்பிட்டு சொன்னது போல இங்கே வேலை வாய்ப்புகளுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் அதே நேரத்திலே உங்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு குடியுரிமை என்று இந்த அடிப்படை விஷயங்களுக்காக இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக விரைவிலே உங்களுக்கான அந்த உரிமைகளையும் பெற்றுத் தருவதிலே வெற்றி பெறுவோம் என்ற அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இங்க ஒரு அழகு அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து அதை படிப்பதற்கு, அதே நேரத்துல உங்க எல்லாருக்குமே படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும், நிச்சயமா புத்தகங்கள் அதில் வைக்க வேண்டும். அதை தாண்டி உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு எங்களால உங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ செய்கிறோம். அதையும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை.
தகவல் அறிந்த.
அண்ணா, கொஞ்சம் இங்கிட்டு அண்ணா. அண்ணா, அண்ணா.